ஹலோ நண்பர்களே, வணக்கம் வணக்கம். இது உங்கள் school tech Tamil news channel. இப்போ ஒரு புதுசான அஃபிஷியலான அப்டேட்டான நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்க்கணும்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு இன்று முதல் கருத்து கேட்டு, இன்றைக்கி வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுதாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த நியூஸ் எதில் போட்டிருக்காங்கன்னு கேட்டால் டாப் தமிழ் நியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஒரு இதில் போட்டிருக்காங்க நியூஸ்னால், தமிழகத்தில் பிளா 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 இருக்கலாம் என்று முதல் கருத்து கேட்டு அமைச்சர். தமிழகத்தில் வந்து எப்போது பள்ளிகளை திறக்கலாம் என இன்று முதல் கருத்து கேட்கப்படும் என்று அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லியிருக்காராம். தமிழகத்தில் கொரோனா காரணமாக பத்து மாதங்கள் அதை அப்படியே முடிச்சிட்டாங்க. ஓகே, பத்து முதல் பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் கல்லூரிகள் திறக்கப்படும் என அரசு அறிவித்தது. இதை பள்ளிகள் திறப்பு குறித்து பெற்றோர்கள் கருத்து கேட்பு, அது நம்ம தான் அடித்து தள்ளிட்டோம். அப்புறம் என்ன சொன்னாங்க, இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துடன் சூழ்நிலைக்கேற்ப பள்ளிகள் திறப்பு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சொல்லிட்டு இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, பெற்றோர்களிடம் இந்த வாரம் இறுதி வரை கருத்து கேட்கப்படும். பள்ளிகள் திறந்த உடன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு டேபு வழங்கப்படும் என்று கூறினாராம். இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியலை. தொடர்ந்து பேசிய அவர், பொங்கல் பண்டிகைக்கு ஆன்லைன் வகுப்பு விடுமுறை குறித்து அரசாணை விரைவில் போடுங்க. பொங்கலுக்கு வேறு லீவ் வேறு கொடுக்குறாங்களாங்க Online class. அப்புறம் என்ன, எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இது மாதிரி உடனுக்குடன் அப்டேட்டான நியூஸு, சூடான சுவையான நியூஸ் வேணும்னா நம்ம ஸ்கூல் டெக் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். ஓகே நண்பர்களே, பாய் பாய். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் நிறையா வீடியோ போட முடியும். அடுத்தடுத்த வீடியோவுக்கும் என்னை கொண்டு போகும். ஸோ உங்கள் ஆதரவு தான் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம்.